பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பான சகோதர சகோதரிகளே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஒரு அரபு கிராமவாசி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் ரவுலா முன் நின்று அல்லாஹ்விடம் உரையாடினார். அற்புதமான அந்த உரையாடலை சற்று கேட்டு பாருங்கள். என் இரட்சகனே, என் முன்னால் இருப்பவர் உன் ஹபீப், நான் உன்னுடைய அடிமை, ஷைத்தான் உன்னுடைய விரோதி. நீ என்னை மன்னித்தால் உன் ஹபீப் சந்தோஷப்படுவார்கள், உன் அடிமை வெற்றி பெறுவான், உன்னுடைய விரோதி வருத்தமடைவான். நீ என்னை மன்னிக்காவிட்டால் உன்னுடைய ஹபீப் வருத்தப்படுவார், உன்னுடைய அடியான் அழிந்து விடுவான், உன்னுடைய விரோதி திருப்தி அடைவான். உன் ஹபீப் வருத்தப்படுவதையும் உன்னுடைய அடியான் அழிந்து போவதையும் உன்னுடைய விரோதி மகிழ்வடைவதையும் விரும்பாத கருணையாளன் நீ. யா அல்லாஹ், சிறப்புமிகு அரேபியர்கள் அவர்களுடைய தலைவர்கள் மரணித்து விட்டால் தங்களுடைய அடிமைகளை அந்த தலைவருடைய மண்ணறைக்கு முன்னால் விடுவித்து விடுவார்களாம். இதோ என் முன்னால் அகிலம் அனைத்திற்குமான தலைவர் இருக்கின்றார்கள். அவர்களுடைய மண்ணறைக்கு முன்னால் உன்னுடைய அடிமையான என்னை நரகத்திலிருந்து விடுவிப்பாயாக. ஆமீன். இதே போல நல்ல பல இஸ்லாமிய தகவல்களை அறிந்து பயன் பெறுவதற்கு எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து தொடர்ந்தும் எம்மோடு இணைந்திருங்கள். வஸ்ஸலாம் சகோதர சகோதரிகளே.